சோனா மீனா திரையரங்கத்தில் கிங்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்படம், தெலுங்கு மொழியில் எடுக்கப்பட்ட அந்த படம், அந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, அது வந்து ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்துவது போல, தமிழீழ விடுதலை புலிகளை கொச்சைப்படுத்துவது போல இருக்குது, அதன் காட்சி அமைப்புகள் அது போல இருக்குது. முப்பது ஆண்டுகள் அங்கே நாட்டுக்காக போராடி உயிரை தன்னுடைய இன்னுயிரை ஈந்த அந்த மாவீரர்களை இழிவுபடுத்துவது போல அவர்கள் மலையாளிகளை அடிமைப்படுத்தினார்கள், இங்கிருந்து போன மலையக தமிழர்களை அடிமைப்படுத்தினாங்க அப்படிங்கிறது போல் அதில் காட்சிகள் அமைச்சிருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வரலாற்று திரிபு. அந்த வரலாற்று திரிபை நாங்கள் அனுமதிக்க முடியாது. பதினைந்து ஆண்டுகள் போர் முடிஞ்சும் இதுவரை நீ அந்த மக்களுக்கு நீதி கிடைக்கல. இன்று வரை காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான அவங்க எங்கே போனாங்க, என்ன ஆனாங்க, இதுவரை எந்த நீதியுமே கிடைக்கல. அப்படி நீதி மறுக்கப்பட்ட ஒரு இனத்தை தொடர்ச்சியாக இந்த மாதிரி காயப்படுத்துறது, இந்த மாதிரி வன்மத்தை வைத்து பழி தீர்ப்பதை நாம் தமிழர் கட்சி ஏற்கலை. திரையரங்க மேலாளர்கிட்ட நாங்கள் மனுவை கொடுத்துருக்கோம், இந்த படத்தை உடனடியாக நிறுத்துங்க, தமிழ்நாடு முழுக்க இந்த படத்துக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக திரையுலகத்தில் வந்து தமிழர்களை இழிவு செய்வது போல் மலையாள படங்களாக இருக்கட்டும், அல்லது கன்னட படங்களாக இருக்கட்டும், இல்லை தெலுங்கு படங்களாக இருக்கட்டும், இந்திய இறையாண்மை பேசுகின்ற யார் ஒருவரும் வாய் திறந்து கூட பேசலை. இந்திய இறையாண்மை பேசுகிறாங்க, இங்கே எல்லா இனமும் சேர்ந்து வாழணுங்கிறாங்க. ஆனால் தொடர்ச்சியாக தமிழர்களை இந்த திரைப்படங்களில் இழிவுபடுத்துகிற வேலையை இது இறையாண்மைக்கு ஆபத்தானது அப்படிங்கிற வார்த்தையை யாரும் பதிவு செய்யலை. நாங்கள் பதிவு செய்கிறோம், இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது இந்திய தமிழர்களுடைய இறையாண்மையை பாதிக்கின்ற செயல். இதை தொடர்ச்சியாக திரையுலகம் செஞ்சுட்டு இருக்கிறது, இந்திய திரையுலகம் பேன் இந்தியா ஃபிலிம்ங்கிற பேரில் செய்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். திரை தமிழக அரசு தடை பண்ணணும்ல, இது தமிழர்களுக்கான அரசு, தமிழர்களுக்கான மாண்பை காக்கின்ற அரசாங்கம்னு பேசுகிறவங்க தமிழ் இதை முதல்ல அரசாங்கம் தான் செஞ்சிருக்கணும். மத்திய அரசு பேன் இண்டியா ஃபிலிம்னு அவங்க சென்சார் போர்டு கொடுக்குறாங்க அப்படின்னா இது தமிழர்களுடைய இறையாண்மையை பாதிக்குது. இங்கே தமிழர்கள் போராட்டத்தில் இருந்திருக்கிறாங்க, தமிழர்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒன்னே முக்கால் லட்சம் பேர் தன்னுடைய உயிரை விலையாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசாங்கம் இதை தடை விதிச்சிருக்கணும். தமிழ்நாடு அரசாங்கம் மெத்தன போக்காக இருக்கிறதுனால தான் நாம் தமிழர் கட்சி இதை கையில் எடுத்து நாங்கள் போராட்டத்தை எடுத்தோம்.